இது Casual Talk. நான் Felix.
நான் Eric.
Happy new year Eric.
Thank you so much. Wish you the same.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், பை காட்ஸ் கிரேஸ்.
புது வருஷம்.
ஆமாம்.
ம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நல்லபடியாக இருக்க போகுது நம்மளுக்கு.
ஆமேன் ஆமேன்.
நிச்சயமாக பெரிய காரியத்தை ஆண்டவன் நமக்காக செய்வார்.
கண்டிப்பாக.
இந்த புது வருஷம் வந்தோடனே, புது வருஷம்னாவே வந்து அதில் ஹைலைட்டான விஷயம் வந்து இந்த பொருத்தனை பண்ணுறது, ரெசல்யூஷன்.
<laughs>
எல்லாரும் வந்து பயங்கரமான ரெசல்யூஷன்லாம் எடுப்பாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நான் சிரிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்தான்.
ரொம்ப நல்ல விஷயமா இருக்கே. அவர் வந்து நம்ம ப்ரோக்ராம் பார்க்க வேணாம்னு சொல்லிடுங்க.
ஏ ஆமா.
சரி
நான் கேட்டேன், ஏன் நான் சிரிக்க வேணான்னு ரெசல்யூஷன் எடுத்தேன் அப்படின்னு. அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஏன் சிரிக்க வேணான்னு ரெசல்யூஷன் எடுத்தேன்?
சரி. ஓ, அவர் கல்யாணம் ஆனதுனால அந்த முடிவு எடுத்தாரோ?
ஆமா.
ஏன்னா ஒரு பழைய ஜோக் ஒன்று இருக்குது.
ஆ.
ஒருத்தர் உங்க ஒருத்தங்க வீட்டுக்கு போனாராம்.
ம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து சொன்னாங்களாம், அந்த ஃபோட்டோவில் நீங்கள் ரொம்ப நல்லா சிரிக்கிறீங்க அப்படின்ட்டு. அதாங்க நான் கடைசியாக சிரித்தது அப்படின்னாராம்.
அதே மாதிரி தான் இப்போ அவனுக்கு ஆகிப்போச்சு.
ஓ
அவர் அவன் நல்லா அழகா சிரிப்பான்.
சரி.
பொண்ணு பொண்டாட்டிக்கு சந்தேகம்.
ஆஹா.
போன வருஷம் ஃபுல்லாக பெரிய ஃபைட்டு, நீ என்னைய பார்த்து மட்டும் சிரிக்க மாட்ற, எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறேன்னு. அதனால அவன் வந்து இந்த வருஷம் நான் சிரிக்கவே கூடாது அப்படின்னு.
இன்னொரு பிரச்சனை இருக்குங்க.
ஆ
நிறைய பேர் டென்டிஸ்ட்லாம் வந்து நம்ம ப்ரோக்ராம் கூட கேட்கக்கூடும்.
ஆ
அவங்க ஒய்ஃபுங்க ரொம்ப சண்டைக்கு வருவாங்களாம்.
ஆ
என்ன அவங்க கிளினிக் டிஸ்பென்சரிக்கு வர எல்லா லேடிஸும் உங்ககிட்ட ரொம்ப பல்ல காட்டுறாங்க அப்படின்னு.
ஆ சூப்பரா இருக்கு,
அப்போ டென்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்களாம், அவங்கெல்லாம் பல்லு காமிச்சாதான் நான் பல்லு காமிக்க முடியும் உங்ககிட்ட அப்படின்னு.
சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது பெஸ்ட் ஜோக்குன்னு சொல்லலாம். இப்ப ரெசல்யூஷன் சொல்லி எடுக்கிறது வந்து கட்டாயமா என்ன? முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஒரே மாதிரியான நாட்கள் தான்.
சரி
ஏன்னா நிறைய பேர் ஒன்னாம் தேதி பயங்கரமான ரெசல்யூஷன்லாம் எடுப்பாங்க, ஆனா அதுபடி அவங்களால வாழ முடியாம இருக்கு.
சரி, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை பற்றி சொன்னீங்க, உங்களை பற்றி சொல்லல.
ஆமா.
நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்கன்னு சொல்லலையே. நான் சிரிச்சுட்டே இருக்க போகிறேன்னு எடுத்துட்டீங்களோ?
ஐயோ, அப்படி இல்லை, நான் ஒரு ரெசல்யூஷன் எடுத்தேன், பொய் பேசக்கூடாதுன்னு.
ஓ சூப்பர், அது ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம். என்ன ஆகிப்போச்சு, காலையில் தூங்கி New Year சர்வீஸ் போயிட்டு வந்துட்டு தூங்கிட்டு காலைல எந்திச்ச உடனே என் ஒய்ஃப் மொத ப்ரே பண்ணீங்களா இன்னைக்கு அப்படின்னு கேட்டா, ப்ரே பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். மொத ஃபியூ ஹவர்ஸ்லேயே என் ரெசல்யூஷனை போட்டு உடச்சிட்டேன்.
ஓகே, நீங்கள் பொய் பேச மாட்டேன்னு எடுத்த ரெசல்யூஷனே ஒரு பொய் தான்.
அப்படியா நினைக்கிறேன். எப்படி ரெசல்யூஷன்லாம் எடுக்கிறது? நம்மளால முடியக்கூடிய ரெசல்யூஷன் எடுக்கணுமா? சிலர் கண்ணாபின்னான்னு ரெசல்யூஷன் எடுத்துட்டு அதை செய்ய முடியாதபடி தோத்து போயிடுறாங்க. எப்படி எடுக்கணும்?
எனக்கு நீங்கள் இதை கேட்கும்போது I am reminded of particular verse from the Bible. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. மாம்சத்தில் நம்ம எடுக்கிற பல முடிவுகளை நம்மால் செய்ய முடியாமல் போய்விடும். ஏன்னா it is வீக்குங்க.
ம் ஆ.
அதனால தான் பால் எழுதும்போது சொல்கிறாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
ம்.
Without the help, without the power, without the strength of Holy Spirit நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு நிற்காதுங்க.
ம். ம். ம்.
நீங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு பல வருஷங்களாக வந்து டெய்லி வாக்கிங் போகிறேன்னு முடிவு எடுத்திருப்பீங்க, ஜாகிங் போகிறேன்னு முடிவு எடுத்திருப்பீங்க, எக்ஸசைஸ் பண்ண போகிறேன்னு முடிவு எடுத்திருப்பீங்க, டயட் பண்ண போகிறேன்னு முடிவு எடுத்திருப்பீங்க.
ஆமா. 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 ஆமா.
இது எல்லாரும் எடுக்கிறது தான், யாருமே அதை பின்பற்றவும் மாட்டாங்க.
ஆமா. அ. ஆமா. தொந்தி தான் வளர்ந்துட்டே இருக்கு.
ஆமாம், நம்ம ஒருவேளை அந்த மாதிரி முடிவு எடுத்து அதை செய்யாமல் இருப்போமோ என்னமோ தெரியல.
அ.
இதெல்லாம் வந்து அந்த உற்சாகத்தில், மாம்ச உற்சாகத்தில் எடுக்கிறது தான்.
அ.
நைட்டு காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு நான் ஜாகிங் போகிறேன் பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அ.
அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணிக்கு எந்திரிப்பாங்க.
ஆமா. நெறைய ஜிம்முக்கு பார்த்தீங்கன்னா, நெறைய ஜிம்ல ஜான்வரி ஆமா.
பணம் கட்டிடுவாங்க.
இப்ப ஜான்வரி மாசம் பயங்கர வசூலா இருக்குமாம்.
<laughs> இதில் ரொம்ப அதிபுத்திசாலிங்க சிலர் இருப்பாங்க.
அதுக்கப்புறம் ஆளுங்களே காணாம போயிருவாங்களாம். ம்.
இந்த மந்த்லி பேமெண்ட் கட்டினா நான் வந்து அட்வான்டேஜ் எடுத்து மனசு மாறிடுவேன், அதனால் நான் பெரிய அமௌண்ட் லாக் பண்ணி ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக பே பண்ணிடுறேன், அப்போ தான் நான் போவேன் அப்படிம்பாங்க.
அ. ஆ. அ. ஆமா.
அது வந்து அந்த ஃபுல் பணமும் வந்து ஜிம்முக்கு பெனிஃபிட் தானே தவிர ஒரு வருஷம் ஃபுல்லாக போக மாட்டாங்க.
Correct, correct, correct.
ம்,
ஜிம்முக்கு அதான் லாபம்.
கரெக்டு, கரெக்டுங்க.
என்ன சொல்றீங்க? சிலர் மாம்சத்துல முடிவெடுப்பாங்க. அவங்கனால அத நிறைவேற்ற முடியாம போகும்.
ம் ம்
ஆனா ஆவியில முடிவெடுக்கிறது நிறைவேற்ற முடியுமா? அது எப்படி பிரதர் சொல்றீங்க?
மாம்ச உற்சாகம் வந்து சும்மா அப்போதைக்கு இருக்குங்க. It will fade off after some time.
ம். ம்.
ஒரு எமோஷனலாக நம்ம எந்த முடிவுமே எடுத்து நாம் அதை நிலைத்து நிற்க முடியாதுங்க.
ஓ! ம்.
சிலர் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஃபிக்ஸ்டு ரெசல்யூஷன்னு சொல்லுவாங்க.
ம்.
காந்திஜியை பற்றி சொல்லுவாங்க, அவர் எடுத்த முடிவில் என்றைக்குனாலும் மாற மாட்டார் அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த மாதிரி சில விஷயங்களை நான் கூட இருந்திருக்கிறேன்.
ம்.
ஆனால் அது பெரிய பெனிஃபிட்டை கொடுக்கறதில்ல.
ம்.
மாறாக ஒரு புது பெர்ஸ்பெக்டிவ் சொல்கிறேன், எனக்கு ஒரு பெருமையவும் ஸ்பிரிச்சுவல் ப்ரைடையும் தான் அது கொடுக்குது.
ஓ!
அப்போது நம்ம என்ன இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை, வருஷ வருஷம் அதை எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
<chuckles> ம்.
நாம் சில விஷயங்களை கடந்து போய் கொண்டிருக்கும்போது ஆண்டவர் சில விஷயங்களை நமக்கு உணர்த்துவார்.
ம். ம்.
அதை உணர்த்தும் போதே நம்ம எப்படி ஜெபிக்கலாம் அப்படின்னா, ஆண்டவர் இந்த விஷயத்தில் மாறணும்னு நான் ஆசைப்படுறேன், ஏற்கனவே பல முறை முயற்சி பண்ணியிருக்கிறேன், ஆனால் நான் தோற்று போயிருக்கிறேன்.
ம். ம்.
இதை மாறுறதுக்கு எனக்கு நீங்கள் நல்ல மனநிலையை தாங்க, நல்ல உற்சாகமாய் அதை செயல்படுத்த எனக்கு பலன் தாங்க, நீங்கள் ரிமைண்ட் பண்ணும்போது ப்ராம்ப்ட் பண்ணும்போது கீழ்ப்படியக்கூடிய ஆவியை தாங்க.
ம். ம். அ. அ.
அப்படியெல்லாம் நம்ம ஜெபிக்கும்போது கிராஜுவலாக மாற்றம் வருங்க.
ம்.
அது வந்து நல்லதுக்காக தான் இருக்கும். அதை தவிர மற்றது நம்ம எமோஷ்னலாவோ டிசம்பர் முப்பத்தி ஒன்று எடுக்கிறதோ எதுவுமே நீங்கள் சொன்ன மாதிரி தான் next day morning twelve hours கூட தாங்காதுங்க.
ஓ! ஆமா. Correct, correct, correct.
<laughs> அதுவும் வந்து நீங்கள் பாருங்கள், பாஸ்டர் கேட்டிருந்தா கூட நீங்கள் வந்து இல்லை பாஸ்டர்னு சொல்லியிருப்பீங்க.
ஆ.
உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட அது நடக்குமா?
நடக்காது.
<laughs> எப்படி பயந்துட்டு நம்ம பொய் சொல்கிறோடே தெரியாம டக்குன்னு சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா?
ஆ. ஆமா, ஆமா.
இப்போ அதனுடைய விளைவு என்னன்னா, அதான் எடுத்தோடனே பொய் சொல்லிட்டோமே, நீங்கள் இப்போ கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
ஆ. ஆமா. அதுதான்.
<laughs> அது எடுக்காமே இருந்திருக்கலாம்.
சரி. கரெக்ட். அது கரெக்ட். மொத்தமா சேர்த்து அப்புறம் அடுத்த வருஷம் எடுக்கலாம்.
அடுத்த வருஷத்து வரைக்கும் அப்படியே.
இந்த வருஷம் ஃபுல்லா பொய் பேசி முடிச்சுட்டு, அடுத்த வருஷம் ஃப்ரெஷ்ஷா நம்ம.
ஆமாம். அப்போ நமக்கே நம்ம லைசன்ஸ் கொடுத்துக்கிறதுக்கு.
ஆமா, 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 ஆமா.
ம்.
ரெண்டு விதமான ரெசல்யூஷன்ஸ் எடுப்பாங்க மோஸ்ட்லி. சிலர் வந்து உலக பிரகாரமா நான் வந்து டெய்லி ஜிம் போவேன், டெய்லி வாக்கிங் போவேன் அப்படிலாம் எடுப்பாங்க.
ம். ம்.
சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவிக்குரிய ரீதியில வந்து அ ரெசல்யூஷன்ஸ் எடுப்பாங்க.
ம். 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 ம்.
அ எப்படின்னா, டெய்லி நான் பைபிள் வாசிப்பேன், டெய்லி ஜெபிப்பேன், இந்த வருடத்துக்குள்ள நானு பைபிள ஃபுல்லா படிச்சு முடிச்சுருவேன்.
ம்.
இப்படிலாம் சிலர் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றதுக்காக சில பொருத்தனைகளை எடுப்பாங்க.
ம். ம்.
இப்படி எடுக்கிறது சிறந்ததா இருக்குமா?
ம். நீங்கள் இப்போ சொன்னது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நான் முதல்ல சொன்ன வசனமே எங்கே சொல்லப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து, பேதுரு, யோவான், யாக்கோபு தூங்குறாங்க.
ம்.
அப்போது ஒரு மணி நேரம் என்னோடு கூட நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களாம் எழுந்து ஜெபிக்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. திரும்ப அப்படியே நம்மளாம் சண்டே ஸ்கூலில் தூங்குற மாதிரி முழங்கால் போட்டே தூங்கியிருக்கிறாங்க.
ஆ.
திரும்ப வராரு, அதையே சொல்கிறாரு. இப்போ தான் சொல்கிறாரு, மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது.
ம்.
இப்போது ரெண்டு விஷயம். நீங்கள் பைபிள் டெய்லி வாசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அந்த ஆசையை கொடுக்கறதே ஹோலி ஸ்பிரிட் தாங்க.
ம். ஆ, சரி.
அப்போது ஜெபிக்கணுங்கிற ஆர்வத்தை கொடுக்கறதே ஆண்டவர் தான்.
ஆ.
அப்போது இந்த உணர்வு நமக்குள்ளே வரும்போது ஆண்டவர் நமக்கு கண்டிப்பாக பலன் தருவாருங்க.
ஆ.
இந்த வேத வாசிக்கிறதை அது ஆண்டவர் வந்து ஒரு சுவாரஸ்யமாய் மாற்றி தருவார்.
ம். ஆ, ஆ.
ஆண்டவரோட உறவாடுகிற அந்த உறவு இன்பமாய் ஆண்டவர் மாற்றி தருவார்.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்போது ஆண்டவர் பேசுகிறதை நாம் வேதத்திலிருந்து கேட்டு நாம் ஆண்டவர்கிட்ட திரும்ப பேசுகிற அந்த ஜபம் எப்போ மோனோலாக்லேருந்து டயலாகாக மாறி, உரையாடலாக மாறி, கான்வர்சேஷனாக மாறி, ஆண்டவர் ப்ராம்ப்ட் பண்ணுற அந்த ப்ராம்ப்டிங்கை, அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டு நம்ம பழகி இருக்கிறோமோ, அதுக்கப்புறம் அது எப்படி ஆயிரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபிக்ஸ்டு டைமுன்னு இல்லை, ஃபிக்ஸட் டைமும் தேவை கண்டிப்பாக.
ம். ம். ம்.
அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான்.
ம்.
வேதத்தை வழியாக நம்ம ஆண்டவரை தேடும்போது கண்டடைகிறோம், அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ஆயிரும்னா, as you travel, as you work, you will keep talking to God, and God will also talk through many things through circumstances, through prompting.
ம். ம். ம்.
He'll remind the word of God.
ம்.
இந்த மாதிரியெல்லாம் அந்த உறவுக்குள்ளே வரும்போது அதை வந்து நம்மளால் நிலைத்து நிற்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, it is the will of God.
ஓ! சரி, சரி.
ஆண்டவருடைய சித்தத்தின்படி நம்ம எடுக்கிற முடிவுகள் அத்தனையுமே நம்மளால் செய்ய முடியும். ஏன்னா ஆண்டவர் நம்ம கூட நிற்பாருங்க.
நமக்கு நெறைய காரியங்கள் இருக்கும். ஆனா சில காரியங்கள்ல நம்ம இப்படி ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு ஒரு இன்டென்ஷன் வரும்.
ம்.
ஒரு எண்ணம் வரும். அது எப்படி பிரதர் உருவாகுது?
இப்போ நீங்கள் ரொம்ப அழகான ஒரு ஆழமான ஒரு கேள்வியை கேட்டீங்க. இப்போது பரிசுத்த ஆவியானவர் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம்தான் இயேசு கிறிஸ்துனுடைய ஆவியானவராக பூமியில் ஊற்றப்படுகிறார்.
ம்.
ஆரம்பத்தில் தேவனை நேருக்கு நேராய் தரிசிக்காதவர்கள், அவருடைய சத்தத்தை கேட்காதவர்கள் எல்லாம் நிறைய சன்மார்க்கர்களாக, நீதிமான்களாக, நேர்மையானவர்களாக இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளே இருக்கிற ஆவி கர்த்தர் கொடுத்தது, கர்த்தருடைய ஆவி.
ம். ம்.
எப்படி ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் உருவாக்கிட்டு அவங்களுடைய நாசியில் சுவாசத்தை கொடுத்தார்.
சுவாசம். அவருடைய அ, ம்.
அப்போ அவர்கள் ஜீவாத்மாவானார்கள்.
ம்.
அப்போ நமக்குள்ள நேச்சுரலாகவே மனசாட்சி அப்படிங்கிறது ஆண்டவர் கொடுத்ததாக இருக்கிறதுனால தான் சத்தியமே தெரியாதவர்கள், பைபிளே தெரியாதவர்கள் கூட தப்பு செய்கிறதுக்கு பயப்படுறாங்க.
ஆ. ஆ. ம். ஆ.
இந்த தப்பு செஞ்சால் எனக்கு ஒரு தண்டனை கிடைக்கும்னு அவங்க உள் உணர்வே இருக்குது.
ஓ!
அந்த உள் உணர்வு வேற யாரும் இல்லை, கர்த்தருடைய ஆவி.
ஆ. ஓ!
அப்போது இது விஷயம்லாம் நான் செய்கிறது தப்புன்னு எனக்கு through word of God or through my conscience ஆண்டவர் உணர்த்திக்கிட்டே இருக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போ எனக்குள்ளேயே ஒரு ரிப்பன்டன்ஸ் உருவாகுது.
ம்.
அப்போ இதை நம்ம செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறதுக்கு காரணமே ஆண்டவர் என்ன ப்ராம்ப்ட் பண்ணி வழி நடத்துகிறார்.
ம்.
அதனால் இனிமேல் நல்லது செய்யணுன்ற உணர்வு எனக்குள்ளே ஏற்படுதுங்க.
ஸோ இது வந்து பிலீவர்ஸா இருந்தாலும் சரி, நான் பிலீவர்ஸா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட உணர்வு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏற்படுதுன்றீங்க. என்ன பிரதர்?
ஆமாங்க, God is a very loving காடுங்க.
ஆ.
அவர் அன்பாய் கொடுத்த சஜஷன், இன்ஸ்ட்ரக்ஷனை தான் நாம் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது கமாண்ட்மெண்ட்ஸ், கட்டளைன்னு போட்டுட்டோங்க.
ம். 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 ம்.
ஆண்டவர் நம்மளெல்லாம் மிரட்டி உருட்டி ஒரு ஸ்ட்ரிக்ட் கணக்குவாதியார் மாதிரி அடிக்கணுன்ற எண்ணம் அவருக்கு இல்லைங்க.
ம்.
நாம் ஆண்டவரை பார்த்து நிறையா பயந்துக்கிறோம். நிறையா சர்ச்சஸில் அவர் வந்து அவர் பட்சிக்கிற அக்கினி, உங்களை தண்டிக்கிறவர், நியாயம் தீர்க்கிறவர், உங்களை எரிகிற அக்கினியிலே போடுவார் அப்படின்னு எல்லாமே நம்ம சொல்லி கேட்டு ஒரு விதமான பயத்துக்குள்ளே நம்ம இருக்கிறோம்.
ம். ஆ. ஹலோ. ஆ. ம்.
இந்த பயம் வந்து நீங்கள் வளர வளர ரொம்ப நாளைக்கு நிற்காதுங்க.
ஆ. ம்.
ஆண்டவர் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பாருங்கள்.
ம்.
நம்ம பத்து கட்டளைன்னு சொல்கிறோமே, அதை நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்லிவிட்டு நான் இங்கே வரேன்.
ஆமா. ம். ம்.
பைக் நிறையா ஓட்டும்போது ஹெல்மெட் போடுறது நல்லதா கெட்டதுங்களா?
நல்லது.
அது நம்மளே தானே போடணும்.
ஆமா.
ஆனால் நம்ம போட மாட்டோம்.
ஆமா.
ஏன் போட மாட்டோம்?
ஏன்னா, அது நமக்கு ஸ்டைலா இருக்காது. அதனால தான்.
Okay, super. Helmet போடும்போது நம்முடைய பர்சனாலிட்டி பாதிக்கப்படுது.
ஆ.
இப்போ கவர்மெண்ட் வந்து அன்பாக சொல்கிறாங்க, தம்பி ஹெல்மெட் போட்டால் உனக்கு நல்லது, உன் ஃபேமிலிக்கு நல்லதுங்கிறாங்க.
ம். ம். ம்.
கேட்போமா?
இல்ல.
அப்புறமா சொல்கிறாங்க, நீங்கள் ஹெல்மெட் போடாமல் போனால் உங்களுக்கு வந்து நூறுரூபா ஃபைனு.
ம்.
கேட்போமா?
இல்ல.
பத்தாயிரம் ரூபாய் ஃபைன், பத்து நாள் ஜெயில், இதுக்கு மேலே லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவேன்.
அப்ப ஆ.
இப்போ என்ன பண்ணுவோம்?
கேட்போம்.
இப்போ அன்பாக சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கட்டளையாக வந்தோடனே கீழ்ப்படிகிறோம் பார்த்தீங்களா?
ம். ஆமா.
கவர்மெண்ட் வந்து இந்த கட்டளையை போடுறதுனால அவங்களுக்கு என்ன லாபம்?
ம். அவங்களுக்கு எந்த லாபமும் இல்ல.
லாபமும் இல்லை. ஒருவேளை சிலர் சொல்லுவாங்க உள்ள ஊழல் இருக்குது, அதெல்லாம் அந்த சைடை தள்ளி வச்சுருவோம்.
ம்.
அதை போடுறதுனால உங்களுக்கும் எனக்கும் தான் லாபம்.
ம்.
ஆனால் அதையே கட்டளையாக சொன்னால் தான் நம்ம கீழ்ப்படுகிறோம்.
ம்.
இப்படி தான் ஆண்டவர் என்ன சொன்னார், உங்களுடைய பூமியில் உங்களுடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்காக தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுங்கள்.
ம். ஆ.
இப்போ நம்ம சொல்லும் போது எதுக்கு கனம் பண்ணணும், இவங்க என்னை இரிட்டேட் பண்ணுறாங்க நம்ம நினைக்கிறோம் பேரண்ட்ஸை.
ம்.
இது இப்படி பார்க்கணும். நாம் பேரண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பசங்க நம்மளை டேய் வேலையை போடுறா அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்?
ஆமா.
ஆ கண்ணா நல்லா படிக்கணும்ப்பா, ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் மட்டும் நீ பைக்கை ஓட்டு, நான் நூற்றி நாற்பதில் நீ போனேன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆ. ஆ. ம்.
ஹேய் அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வேலையை பார் அப்படின்னு நமக்கு எப்படி இருக்கும்?
ம்.
அப்போது நாம் செய்யாத விஷயங்கள் நமக்கு இன் ரிட்டர்ன் வரும்போது அது நமக்கு பாதிக்குது பார்த்தீங்களா?
ம். ஆமா.
பொய் சொல்லாது இருப்பாயாக, நீங்கள் சொன்ன ஃபஸ்ட்டு விஷயம்.
ம். ம்.
இப்போது நீங்கள் என்கிட்ட ஈஸியாக பொய் சொல்லி தப்பிச்சிக்கிறீங்க, உங்கள் ஒய்ஃப்கிட்ட தப்பிச்ச மாதிரி.
அ. ம்.
இப்போ நான் உங்ககிட்ட பொய் சொல்கிறேன், நான் பொய் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுது, நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா?
ம். ம். இல்ல.
அப்போது இது அந்த கண்ணோட்டத்தில் ஒரு லவ்விங் இன்ஸ்ட்ரக்ஷனாக நம்ம பார்க்காம இதை ஒரு கட்டளையாக நம்ம பார்க்குறோம்.
ம். அப்ப ஆண்டவர் வந்து அ நல்லதுக்காக சொல்ற விஷயங்கள் வந்து பிற்காலத்துல நம்ம கீழ்ப்படியாதனால கட்டளையா மாறுது. என்ன சொல்றீங்க?
அது கட்டளையாக மாறுதுங்க.
ஆ.
நம்ம எங்கேருந்து இங்கே வந்தோம் அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற ஆவி கர்த்தர் கொடுத்ததுன்னு நம்ம பேசணும்.
ஆ. ம். ஆமா.
அப்போ கர்த்தர் நம்முடைய ஆவிக்குள்ளார பேசின விஷயங்கள் நம்முடைய உள் உணர்வுகளிலேயே இருக்குது.
ம். ம்.
அதை தான் பிற்காலங்கள் அவர் கட்டளையாக கொடுத்தாருங்க.
ஆ. அப்ப கிறிஸ்தவங்களா இல்லாட்டினா கூட அ சாதாரண மனுஷங்களுக்கு கூட அந்த உள்ளுணர்வு இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக இருக்குங்க. ஏங்க இப்போது ஒரு பெரிய பணம் படைத்தவர், ஒரு அரசியல்வாதியை, ஒரு ராஜாவே கூட எடுத்துக்கோங்க, ஏங்க தவற ஒளிப்பிடங்களில் செய்கிறாரு?
ம். ம்.
நான் நான் வந்து லஞ்சம் வாங்கினேன்னு ஏன் அவரால் தைரியமாக சொல்ல முடியல?
ஆ. தப்புன்னு.
எனக்கு நாலு மனைவி இருக்குது அப்படின்னு ஏன் அவங்களால தைரியமாக சொல்ல முடியல?
ம். ஆ.
அவங்களுடைய உள் உணர்வு, ஆண்டவர் கொடுத்த ஆவி, அது தவறுன்னு அவங்களுக்குள்ளே உணர்த்துறாரு.
ம். ஆ. ஓ!
அதனால தான் அதை மறைக்கிறாங்க.
ஓ! ஆ.
இல்லைன்னா தைரியமாக சொல்லாமல் அவங்கள கேள்வி கேட்க யார் இருக்கிறா?
ஆ.
ஒரு பெரிய தலைவர் போய் யாரும் மிரட்டி விட முடியாது, ஈஸியாக லீகலாக விட்டுருங்க.
ம். ம்.
ஒரு ஊரில் இருக்கிற ஒரு பண்ணையார், அவர் தவற ஓப்பனாக செய்யலாமே, தவ திருடலாமே தைரியமாக.
ம். ம். ம்.
அப்போ அந்த செய்யக்கூடாதுங்கிற உணர்வு உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து வெறும் மனசாட்சி மட்டும் இல்லைங்க, அது கர்த்தருடைய ஆவி தான்.
ம். அப்ப அந்த மனசாட்சிய கேட்கிறவங்களுக்கு வந்து, அது வந்து உணர்த்தும்போது அத ஒரு டெசிஷனா எடுத்துக்கிறாங்க. ஒரு கட்டத்தில அத நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. ஆ.
ஆ, அது வந்து ஒரு ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்னு போகிற அளவுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னும் போது தன்னை கட்டுப்படுத்துறதுக்காக சில பொருத்தனைகளை அவங்க செஞ்சுக்கிறாங்க.
கரெக்டுங்க. கரெக்டுங்க. வெரி கரெக்டுங்க. ஏன்னா அந்த தவறுங்கிற உணர்வு இருக்கும்போது ரெண்டாவது என்ன உணர்வு வருங்க?
ம்.
அதற்கான தண்டனை, அதற்கான பிராயச்சித்தம், அதற்கான எதிர்வினை.
ஆமாம். ம். ம்.
மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான் அப்படின்னு பைபிளில் மட்டும் சொல்லியிருக்குதுன்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்க.
ஆ ஆ.
நம்ம விதைக்கும் போது பார்க்குறோம்ல, மாம்பழத்தை விதைத்தா மாமரம் வருது, முள்ளை விதைத்தா
ஆமாம். ம். ஆமாம், முள்ளு தான் வரும்.
அப்போ முள் முள் தான் வரும்.
கருவாலை செடி தான் வரும். ஆ.
அப்போ நான் இன்றைக்கு விதைக்கிற இந்த முள் நாளைக்கு என்னையே குத்துன்னு எனக்கு தெரியுமா தெரியாதுங்களா?
ம். தெரியும்.
அதனால தான் நான் வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த முள்ளை எடுத்துகிட்டு நல்லா ஏதாவது மாற்ற முடியுமான்னு பார்க்குறேன்.
மாற்றிக்கணும். ஆ. ஓகே. இது ரொம்ப சூப்பராக விளக்கிட்டோம்.
ம்.
ஆ, புரிஞ்சுக்கிட்டேன் நான் ரொம்ப சூப்பராக.
ம். ம்.
இந்த இந்த ரெசல்யூஷன் எடுக்கிறது வந்து கிறிஸ்டியன்ஸ்க்கு மட்டும் ரொம்ப பெருசு இல்லை.
ஆ.
Every one is taking resolution to live a successful and happy life.
கரெக்டுங்க. கரெக்டுங்க.
அவங்களுக்குள்ள அதுலேருந்து சில காரியங்கள்லேருந்து மீண்டு வர்றதுக்கு, சில கோட்பாடுகளுக்குள்ள வர்றதுக்கு அவங்க ரெசல்யூஷன் எடுக்கிறாங்கிறது கட்டாயம்.
ஓகே.
ஆனால் நம்ம ஆவிக்குரிய ரீதியில் ரெசல்யூஷன்ஸ் எடுக்கும்போது, பொருத்தனை எடுக்கும்போது நமக்கு பிசாஸ் கிட்டேருந்து நிறைய போராட்டம் இருக்குது. நம்மளால் அதை செய்ய முடியாதபடி தடைகள் வந்துக்கிட்டு இருக்கு பிசாசுனால.
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்க நீங்கள் சொன்னது.
ஆ.
நாம் ஒரு முடிவு எடுக்கும் போது மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் எடுத்த முடிவை எப்படியாவது கஷ்டப்பட்டு thirty days forty five days நீங்கள் செஞ்சுருங்க.
ம். ம். ஹேபிட்.
கரெக்டாக சொன்னீங்க.
ம்.
Then that will become a ஹேபிட்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து உண்மைதாங்க.
ஆ.
இப்போ நம்ம காலையில் எழுந்து ப்ரெஷ் பண்ணுறதுக்கு நம்ம யோசிக்கிறது இல்லை.
ம்.
I think நீங்களும் யோசிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அது அப்படியே பழகிருச்சு.
நான் சிரிக்கும் போதே தெரியலையா பல்லு வெள்ளையா இருக்குன்னு?
<laughs> நீங்கள் ரொம்ப பல்ல காட்டுறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க.
ஐயோ, என் மனைவியா தான், நீங்க கோத்து விட்டுறாதீங்க.
<laughs>
அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு நடந்த காரியம் தான் எனக்கு நடக்கும்.
நான் வெளியே ஸ்டுடியோக்கு வெளியே இருந்து கண்ணாடியில் பார்க்கும்போதே நீங்கள் பல்ல காமிச்சிட்டு தான் இருந்தீங்க.
ஐயோ,
<laughs>
நல்ல வேளை எந்த பெண்களும் இல்லை பக்கத்துல.
ஏன்னா எனக்கு உங்களுக்கு அந்த சைடு யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ, இப்படி வேறயா? ஆ, சொல்லுங்க.
இதெல்லாம் நம்ம பல வருடங்களாக பழகிட்டதுனால That has become a ஹேபிட்டுங்க.
ம். ம்.
அப்போ அது ஒரு விதத்தில் கரெக்டு தான்.
ம்.
நம்ம தொடர்ந்து செய்யும்போது அது ஒரு ஹேபிட்டாக மாறிடுது. ஒரு ஒரு தடவை ஒரு மனிதர் சொன்னார், எக்ஸசைஸ் பண்ணுறது அவருக்கு ஹேபிட் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாரு.
ம். ம்.
அவரால் எக்ஸசைஸ் பண்ணாமல் ஒர்க் அவுட் பண்ணாமல் இருக்க முடியாது.
ஆ.
அது ஒரு நல்ல விஷயந்தான்.
ஆ.
இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட்டு ரொம்ப ஆழமான ஒரு பாயிண்ட்டு.
ம்.
இந்த ஹேபிட்டாக மாறுறது ஒரு வேளை நம்ம முயற்சி எடுத்து ஒரு ஃபிக்ஸட் ரெசல்யூஷனில் ம முடிவை மாற்றாமல் செய்யும்போது நம்மளால் செய்ய முடிந்துவிடும்.
ம். ம்.
ஆனால் ஜபத்துக்கோ வேத வாசிப்புக்கோ ஊழியத்துக்கு போகிறதுக்கோ வந்து நம்முடைய முயற்சி பத்தவே பத்தாதுங்க.
ஆ. ஓ!
திரும்ப again the same old reference தான்.
ம்.
மாம்சத்தில் நம்ம எடுப்போம் முயற்சி, ஆனால் அந்த மாம்சத்தில் தான் தூக்கம் வரும், பெரிய வேலை உங்களுக்கு இடையில வர மாதிரி வந்துடும், ஏதாவது ஒரு பெரிய ஃபெயிலியர் வரும், ஏமாற்றம் வரும்.
ம். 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 ம்.
அப்போ நான் ஜெபிச்சு என்ன பிரயோஜனங்கிற நினப்பு நம்ம மனசில் வரும்.
ம்.
அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் மேட்டர்ஸில் நமக்கு வந்து மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மாத்திரமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வானமண்டலத்திலுள்ள பொல்லாதாவிகளின் சேனைகளோடும் இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதிகளோடும் அந்தகாரத்தில் இருக்கிற சக்திகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ம். வண்ணமண்டல பொல்லாத. ம். ம். ஆ.
அப்போது அந்த விசுவாசத்தில் சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ளாமல் ஸ்பிரிச்சுவல் மேட்டர்ஸில் நம்மளால் ஜெயிக்கவே முடியாதுங்க.
ம். ம். ஆ. ஓ!
இது மொதல் நாள் ரட்சிக்கப்பட்ட ஒரு புத்தம் புதிய விசுவாசியாக இருந்தாலும் சரி, நூறு வருஷம் வாழ்ந்த ஒரு விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவல் பேட்டில் is certain, கண்டிப்பாக இருக்குங்க.
ம். ம். ஆ.
சேட்டன் எப்படி தெரியுங்களா?
ஆ.
அவங்க ரொம்ப வெக்கமே இல்லாத ஒருத்தங்க.
ஆ.
அவன் அவனை மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது.
ஆ.
நான் உங்கள் ஸ்டுடியோவுக்கு வரேன், உங்கள் வீட்டுக்கு வரேன், நீங்கள் என்கிட்ட சரியாக மூஞ்சி கொடுத்து பேசலை, அடுத்த தடவை வரும்போது நான் யோசிப்பேன், என்னடா ஃபெலிக்ஸ் நம்மளை சரியாக கண்டுக்க மாட்டேங்கிறாரேன்ட்டு.
ம். ம். ஆமா. ம்.
அதையும் மீறி பிரதர் நீங்கள் இனிமேல் இந்த மாதிரிலாம் வராதிங்கன்னு சொன்னீங்கன்னா திரும்ப வரவே மாட்டேன்.
ஆ.
நீங்கள் ஏய் போ வெளியே போ வெளியே போ போ வெளியே போ வெளியே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் திரும்ப இந்த பக்கம் வருவேன்.
ம். இல்ல.
ஆனால் பிசாசு வருவான்.
ஓ!
இயேசுவின் நாமத்தில் போ வெளியே போ பாதாளத்துக்கு போ எல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்க, வெக்கமே இல்லாமல் அடுத்த நாள் வருவாங்க.
ம். ஓ!
அவன் அவன் வந்து அதில் உறுதியாக இருக்கிறான். நீங்கள் எத்தனை முறை பிசாசுக்கு எதிர்த்து நின்னாலும் அவன் கடைசி வரைக்கும் வந்துட்டு தான் இருப்பாங்க.
ஆ. ம். ஓகே.
ஒரு ஸ்டேஜில் நீங்கள் அதெல்லாம் தாண்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நீங்கள் வந்து சின்ன பையனாக இருந்து வளர்ந்து பெரிய ஆளாகி ரொம்ப பெரிய ஆளானதுக்கப்புறமா பிசாசு உங்கள் காலுக்கு கீழே போகிற வரைக்கும் அவன் வந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆ. ஓ!
ஆனால் வேறு விதத்தில் வருவான்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு வேளை நீங்கள் உங்களுக்கு ஒரு வேறு ஒரு பலவீனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கோவப்படுற ஒரு பலவீனம், ஒரு வேறு ஒரு இளமையில் வேறு ஒரு பலவீனம் இருக்குது, இதெல்லாம் தாண்டி போயிடும்.
ம். ம். ம்.
நீங்கள் இப்போ பெரிய ஊழியக்காரர் ஆகிட்டீங்க, இப்போ உங்களுக்கு கீழே ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் விசுவாசிகள் இருக்காங்க.
ஆ. ம்.
இப்போ எப்படி சொல்லுங்கள் வருவான்?
இப்ப காசு, காணிக்கை அது மாரியா?
<laughs> நான் ஒரு நல்ல பெரிய சீனியர் பாஸ்டர், அவர் என்ன அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட் இல்லை, எனக்குள்ளே இந்த கிஃப்ட் இருக்குது, I have closer relationship with God, spiritual சைடில் வருவான்.
பெரும. ஆ. ம். ஆ.
ஸோ ஏதோ ஒரு விதத்தில் அவன் வந்து நம்ம இந்த மாம்சத்தில் இருக்கிற வரைக்கும், இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் தாக்கிட்டு தாங்க இருப்போம்.
ஆ. தாக்கிட்டே இருப்பான். அத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட் கரெக்டுங்க.
இல்ல? ஆ.
அவனை வந்து ஈஸியாக எடை போட்டுறக்கூடாது.
அப்பதான் நம்ம ஜெயிக்க. ஆ.
எந்த நாளிலும் நம்மக்கிட்ட இல்லை, இயேசுக்கிட்டேயே வந்தவன் அவன், அவரையே சோதித்தவன்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, பைபிளை தான் ரெஃபர் பண்ணுவான்.
ம்.
இன்றைக்கி கூட நிறைய ஊழியக்காரங்க பைபிளை அந்த மாதிரி தான் வேறு மாதிரி ரெஃபர் பண்ணுவாங்க.
ம். ஆ.
பண்ணிவிட்டு நமக்கு தெளிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதில் விழுந்துருவோம்.
ம். ஆ, ஆ, ஆ.
இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லிடுறேன், நீங்கள் அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிருங்க.
ம்.
இப்படி சொல்லியிருக்கிறதே, இப்படி சொல்லியிருக்கிறதேன்னு இயேசுக்கிட்டே கோட் பண்ணுறான்.
ம்.
அப்போ நமக்கு பைபிள் தெரியலன்னா அப்படியா சொல்லியிருக்கிறது, அதை செய்யலாமே அப்படின்றோம்.
ம். ஆ கரெக்ட்டு.
இயேசு என்ன சொன்னார் தெரியுங்களா?
ம்.
It is written, it is written அப்படின்னு இங்கே அவன் சொல்கிறான்.
ம்.
அப்போது இயேசு சொல்கிறார், it is also written, it is also written அப்படின்னு போட்டுட்டு நீ வந்து தேவனை பரீட்சை பாராதிருப்பாயாக.
ah. ஆ. ஆ.
அப்போது ஸ்டான்லி பிரதர் எழுதின விஷயம் அது.
ஆ.
அப்போ எழுதியிருக்கிறதே என்றால் இப்படியும் எழுதியிருக்கிறதுன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வேர்ட் ஆஃப் காடில் வளர்ச்சி இல்லைன்னா அவன் நம்மளை ஈஸியாக பைபிளை வச்சே ஏமாற்றிட்டு போயிடுவாங்க.
தெரியல. ஆ. Okay, okay.
ம்,
அப்போ வந்து ஸ்பிரிச்சுவல் மேட்டர்ஸ்ல அம் போர்த்தனை எடுக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுன்றீங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு வேற என்ன பெலன்? ஆண்டவர்ட்டருந்து பெலன் வேணுமா? இல்ல கிருபை வேணுமா?
ஆ,
ஏன்னா commit your ways to the God கூட அப்படின்னு கூட சங்கீதத்தில இருக்கு.
சூப்பர். ஆ,
அ இதெல்லாம் எந்த மாதிரி நம்மள மோல்ட் பண்ணி எடுத்துட்டு போகணும்?
இல்லை, இப்போது அதில் ரொம்ப தெளிவாக ஒரு வசனம் இருக்குது. நீங்கள் அழகான ஒரு வார்த்தையை கேட்டீங்க.
ம்.
பலன் வேணுமானா வேணும். பைபிளில் ஒரு நல்ல பா வாக்குத்தத்தமாக சொல்லப்படுகிற ஒரு வசனம் இருக்குது.
ம்.
நீங்கள் பலனடைந்து அப்படின்னு ஒரு இடத்துல இருக்குது.
ஆ.
நீங்கள் பலனடைந்துன்னு இன்னொரு இடத்துல பழைய ஏற்பாடுலையும் இருக்குது. இந்த வசனம் உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா?
ம்.
ப பழைய ஏற்பாட்டில் இருக்க வசனத்தை சொல்கிறேன்.
ம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை எடுத்து எழும்புவார்கள்.
சட்டை எடுத்து. ஆ.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
பாருங்க. ம்.
அப்போ கர்த்தருக்காக காத்திருக்கும் போது நமக்குள்ள ஒரு பலன் வருது.
ம். ம்.
புதிய ஏற்பாட்டில் வரும்போது அப்போஸ்தலர் ஒன்று எட்டு சொல்லுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்.
சமாரி ஆ. ஆ.
அப்போ அந்த எனக்கு சாட்சிகளாக இருக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்?
பரிசுத்த ஆவி.
பரிசுத்த ஆவியினுடைய பலன் வேணும்.
பலன். ஆ.
அப்போது பலன் வரும்போது என்ன நடக்கும்?
ம்.
இதுக்கு முன்னால் எந்த பகுதியில் நம்ம சாட்சி இல்லாமல் இருந்தோமோ, எந்த பகுதியில் நம்ம தோற்று போயிருந்தோமோ, எந்த பகுதியில் நம்ம கீழே விழுந்தோமோ, அந்த பகுதியில் பரிசுத்த ஆவியினர் நம்ம வரும்போது நம்ம பலன் அடைவோம், சாட்சியாக இருப்போம்.
ம். ஆ. ம். ம்.
இதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுகிறாருங்க.
ஆ. ஆ, ஆ. அப்ப வந்து அ நம்ம பெலன் அடையிறோம்.
ம்,
கிருபையும் அதே போல முக்கியம் தானே?
கிருபை இல்லாமல் ஒன்றுமே இல்லைங்க.
ஆ.
Grace unlimited.
ஆ.
பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகி இருக்கு.
ஆ.
அப்போ ஆண்டவருடைய கிருபையை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய குற்ற உணர்வில் நம்மளே செத்து போயிடுவாங்க.
ம்.
நம்ம இவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறோம், நான் இதுக்கு வாழ்கிறதுக்கே தகுதி இல்லைங்கிற உணர்வு நமக்குள்ளே வந்துடும்.
ம். ம்.
ஆனால் ஆண்டவர் நம்மை he made us righteousங்க. We are not righteous, we are made righteous.
ம். Okay.
எப்படி என்றால் அவருடைய கிருபையினாலே இரக்கத்தை கொண்டு நம்மை அவர் ரட்சித்திருக்கிறார்.
ம். ஓகே.
விசுவாசத்தினால் நம்ம அதை பெற்று கொண்டிருக்கிறோம். இந்த கிருபை இல்லைன்னா நீங்களும் நானும் இந்த ஊழியத்தை செய்கிறதுக்கெல்லாம் நம்ம தைரியம் ஒரு ஒரு பர்சன்ட் கூட வராதுங்க.
ம். ஆ, ஆ.
ஸோ நான் பாவி, ஆண்டவருக்கு விரோதமாக துரோகம் செய்தேன், பாவம் செய்தேன்.
ம். ம்.
கிறிஸ்து என்னை மன்னித்தார். அவர் என்னை அவருடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக அழைத்திருக்கிறாருங்கிற ஒரு தகுதியை தவிர நமக்கு வேறு என்ன தகுதி இருக்குங்க?
ஆமா.
ஸோ அந்த கிரேஸ் இல்லாமல் நம்ம கிறிஸ்டியன் லைஃபே இல்லைங்க.
ஆ அதாவது நீங்க சொல்றீங்க, இந்த பொருத்தனையை நம்ம நிறைவேற்றுறதுக்கு கிருபையும் பலனும் ரொம்ப அவசியம் அப்படின்றீங்க நீங்கள்.
கிரேஸ் அன்லிமிட்டெடு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன சொல்கிறீங்க? சில நேரம் நம்ம அதில் விழுந்து விழுந்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஜெபம் வந்து நான் டே தினமும் ஒரு அரை மணி நேரம் ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஆனால் ரெண்டு மூணு நாள் தவறிடுது. திரும்பி அதுலேருந்து நான் எந்திரிச்சு ஓட திரும்பி அதை வந்து ரெண்டு நாள் போயிடுச்சு, ரைட், இந்த வருஷம் விட்டுட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம நினைக்கணுமா?
ம் ம்
அதுலேருந்து எப்படி மீண்டும், எதை வச்சு நம்ம மீண்டும் எழுந்து அதை திருப்பி செய்கிறது?
பா பாலுடைய ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்டு தாங்க.
ஆ
இது ஒரு போராட்டமான வாழ்க்கை. நல்ல போராட்டத்தை போராடினேன்.
ம்
என்ன போராடினாரு? இப்படி தான் விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறது தான்.
ம்
அதனால தான் அவரே ரோமர் ஏழில் சொல்லிட்டாரு, நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கிறேன்.
ம்
என்ன விரும்பினார்? டெய்லி ஜெபிக்கணும்னு நினச்சாரு, வேதம் வாசிக்கணும்னு நினச்சாரு, ஆண்டவருக்கு பிரியமாக வாழணும்னு நினச்சாரு.
ஆ
மாம்சத்தில் அவ்வப்பொழுது தடுமாறுகிறார்.
ம்
அந்த போராட்டத்தில் போராடி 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 ஒரு நாள் he became an overcomer.
ம்
அதனால தான் கொரிந்தியருக்கு வரும்போது சொல்கிறாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரித்திட யாரால் கூடும்?
ம் மரணமோ ஆ
துன்பமோ துயரமோ வியாதியோ நிர்வாணமோ நாசமோசமோ நிகழ்காரியங்களோ வரும் காரியங்களோ எதுவும் பிரித்து விட முடியாது.
ம் ம்
இவை எல்லாவற்றிலும் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களை மாற்றுவார். அப்போ எப்போ ஜெயிப்பீங்க?
ம்
Only when you have the battle. என்ன பேட்டில்? மாம்சத்துக்கும் ஆவிக்கும் இடையில இருக்கிற பேட்டில்.
ம்
இந்த பேட்டில் இருக்க தான் செய்யும்.
ம்
அப்போ அந்த இன்னொரு இடத்துல பால் எழுதுறாரு, perseverance. Why should you have perseverance? I tried, I failed, again I try, again I fail, again I try. இந்த again and again what I am trying is called perseverance.
ம் ஆமாம் ஆமாம் ம்
நான் விட்டுட்டு ஓடிடலாம்ல, I could have given up. ஆனால் திரும்ப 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 எழுந்து ஓடணும்னு நினைக்கிறேன் பாருங்கள், அந்த பர்சிவியரன்ஸ் வந்து அவர் எம்ஃபசைஸ் பண்ணுறாருங்க.
ம் ம்
அதனால் கண்டிப்பாக நம்ம விழுவோம், தவறுவோம்.
ம்
இந்த தவறும்போது okay, I am not very perfect, I have not reach the goal also.
ம்
Joyce Meyer ஒரு தடவை சொன்னாங்க, நான் எங்கே போய் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அங்கே நான் இன்னும் ரீச் பண்ணலை, ஆனால் நான் தொடங்கின இடத்துலையும் இல்லை.
ம் ம் Okay.
I keep walking. Abraham லிங்கனுடைய ஒரு பாப்புலர் ஃப்ரேஸ் ஒன்று இருக்குங்க, though I am a slow walker, I keep walking.
ம் ம் ஆ
நான் என்னால் வேகமாக உங்களை மாதிரி ஓட முடியலைங்க, நான் ஸ்ப்ரிண்ட் அடிக்கிற ஆள் கிடையாது, நான் மெதுவாக தான் நடப்பேன், ஆனால் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ ஓகே.
ஆண்டவரோட நடக்கிறதுக்கு இதை நம்ம ஒரு மாடலாக எடுத்துக்கலாங்க.
சரியாக சொன்னீங்க பிரதர். இந்த வருஷம் ஆவிக்குரிய ரெசல்யூஷன் எடுக்கிறவங்க சிலர் தவறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
நீங்கள் தவறலாம், ஆனாலும் விடாதபடி நம்ம பவுல் சொன்னது போல் விட்டு விடாதபடி நம்ம தொடர்ந்து ஓடணும்னா நிச்சயமாக அடுத்த வருஷம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நான் அதை மேற்கொண்டுட்டேன்ற ஒரு நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம் ம் Praise the Lord. கண்டிப்பாக கிடைக்கும்.
என்ன சொல்கிறீங்க பிரதர்?
கண்டிப்பாங்க.
ஆ ஸோ அதனால் நம்ம இதை எடுத்துட்டோமே, இதை எடுத்துருக்கக்கூடாதோ இந்த மாதிரி அப்படிலாம் யோசிக்காமல் நம்ம எடுத்ததில் தொடர்ந்து ஒரு ஒரு படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளரும் போது, அதை தொடர்ந்து செய்ய முயற்சிக்கும் போது நம்ம நிச்சயமாக வந்து ஆண்டவர் அது கிருபையும் பலனையும் கொடுத்து ஆண்டவர் நிச்சயமாக அதை நிறைவேற்ற சொல்வார்னு சொல்கிறீங்க.
ம் ஆ ஆ ஆ ம் ரொம்ப கரெக்டுங்க. நீங்கள் ட்ராக் ரெக்கார்டாக பார்த்துக்கலாம்.
ஆ
டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நான் ஒரு முடிவு எடுத்தேன்.
ஆ
அப்போ வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் ஒரு தேர்ட்டி டேஸ் தான் நான் வந்து நான் எடுத்த முடிவு நிலைச்சிருந்தேன், மீதி நாள் மிஸ் பண்ணிட்டேன்.
ம்.
பட் டுவெண்ட்டி ஒனில் டூ மந்த்ஸு கீப் அப் பண்ணேன், டுவெண்ட்டி த்ரீல ஃபைவ் மந்த்ஸ்.
ஆ.
அப்படி நீங்கள் கிராஜுவலாக வளருகிற அனுபவம் இருந்தால் பயப்படவே கூடாது.
ம்.
You are on ட்ராக்னு அர்த்தம்.
ஓகே.
நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் திருப்தி அடைவேன், அந்த பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குற ஆளுங்களாக இருந்தோன்னா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், there is nothing called overnight transformation.
ம். ஆ.
அப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சுன்னா உலகத்தில் எல்லா ஊழியக்காரங்க எல்லா விசுவாசிகளும் முதல் நாளே அப்படியே மாறிடுவாங்க.
ஆ.
இது அப்படி இல்லை, கிராஜுவலாக தான் வளரும்.
ஆமாம்.
ஒரு பழைய சண்டே ஸ்கூல் பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
He still working on me, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஆ. ஆமாம்.
He took just a day to create heavens, earth, moon, but he is still working on me.
ம்.
அவர் ஒரு வார்த்தையில் வானத்து பூமியெல்லாம் உண்டாக்கிட்டார்.
ஆமாம். ம்.
ஆனால் என் வாழ்க்கையில் அனுதினமும் அவர் என்னை உருவாக்கி கொண்டே இருக்கிறார், என்னை பண்படுத்தி கொண்டே இருக்கிறார், என்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்.
ஆ. ம். ம்.
ஸோ அந்த உணர்வோடு தான் நம்ம பார்க்கணுமே தவிர பர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்தோன்னா ரொம்ப சோர்ந்து போய் விரக்தி அடைஞ்சிருவாங்க.
ஸோ இந்த புதிய வருடத்தில் இன்னும் ரெசல்யூஷன் எடுக்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் ரெசல்யூஷன் எடுங்க.
ஆ
இன்னும் ரொம்ப நாள் ஆகலை, இன்னும் நாட்கள் இருக்குது.
ஆ
ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆண்டவர் எதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறாரோ ஆவிக்குரிய ஜீவியத்தில் கட்டாயம் நீங்கள் பொருத்தனை செய்யுங்க.
ஆ ம் ம் ஆ
நான் அதை செய்வேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட பலனையும் கிருபையும் கேட்டு ஆரம்பிங்க.
ஆ
நிச்சயம் ஆண்டவர் பலனும் கிருபையும் தந்து அதை முடிக்க ஆண்டவர் உதவி செய்வார்.
சூப்பர். நீங்கள் இப்போ சொன்ன வார்த்தையை முழுசாக நம்புறீங்களா ஃபெலிக்ஸ்?
நம்புகிறேன்.
அப்போது நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
Casual talk தொடர்ந்து போகலாம்.
Casual டாக்கில் வாரத்துக்கு ஒரு ப்ரோக்ராமாவது நாங்கள் செய்வோன்ற முடிவு எடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
விசுவாசத்தில் நான் எடுக்கிறேன்.
ஏன்னா திரும்ப நம்மளாம் எப்போ வருவோன்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம்.